என் செல்ல குழந்தையே, இன்று இரவுக்குள் வராகியின் வாக்கினை நீ கேட்டுவிட வேண்டும். அப்படி நீ கேட்டுவிட்டாய் ஆனால் உன்னுடைய ஆபத்து காலம் எல்லாம் முடிந்துவிடும். என் பிள்ளையே, இந்த வராகி என்னுடைய உத்தரவாதத்தினை நீ மீறி சென்று விடக்கூடாது. அம்மா சர்வ சாதாரணமாக எந்த ஒரு விஷயத்தையும் உனக்கு கொண்டு வந்து வருவதில்லை. நிச்சயமாக இந்த வெள்ளிக்கிழமையில் இந்த தாயானவள் வாக்கினை தவிர்த்து விட்டாய் என்றால் அதிசக்தி வாய்ந்த அற்புத நாளில் அத்தனை சூழ்நிலையிலும் இந்த வராகி உனக்கு இன்று உருவாக்கி கொடுக்க போகின்றேன். உன்னை சுற்றி நடப்பது என்னவென்று என் குழந்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு என்ன தந்து கொண்டிருக்கின்றது என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்று எப்போது சொல்கின்ற இந்த தாயானவள் இன்று உனக்கு சொல்ல வந்திருக்கின்ற இந்த செய்தி என்ன தெரியுமா? என் பிள்ளையே, எப்போதுமே இந்த வராகி அம்மா வாழ்க்கையை தொடர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். உன் வாழ்க்கை அழகாக போகின்றது. நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாம் உன் கைகளில் வரப்போகின்றது. உன்னுடைய ஆபத்து காலம் முடிய போகின்றது. உன் ஆபத்து காலம் முடிகிறது என்றால் அதற்கு என் பிள்ளை எந்த ஒரு பிரச்சனையிலும் இத்தனை காலமும் நீ சிக்கி தவிர்த்து கொண்டிருந்தாயோ, அதிலிருந்து சில மீண்டு வர முடியாமல் இருந்திருந்தாயோ, அது உனக்கு கிடைக்க போகின்றது. என் குழந்தை, இதற்காகத்தானே நாம் வாழ்ந்து கொண்டிருந்தோம், இதற்காகத்தானே நாம் இவ்வளவு கஷ்டப்பட்டோம் என்று எண்ணி நீ வேதனைப்பட்ட காலங்கள் எல்லாம் முடிய போகின்றது. இதற்காகத்தான் நான் வாழ்ந்தோம் என்று நெஞ்சை வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் எல்லாம் தொடர்ச்சியாக நடக்கப் போகின்றது. என் பிள்ளை, எத்தனை விதமான பிரச்சனைகள் வந்தாலும் இதிலிருந்து உன்னால் மீண்டு வரக்கூடிய மன வலிமை இந்த தாயானவள் தினம் தினம் உனக்கு தந்து கொண்டிருக்கின்றேன். அதன் பிறகு எதற்காக தயக்கம் காட்டுகின்றாய்? எதற்காக ஒவ்வொரு விஷயத்திலும் பின்வாங்க நினைக்கின்றாய்? ஒரு நாளும் என் பிள்ளை எந்த ஒரு விஷயத்திலும் நீ பின்வாங்கிவிடக்கூடாது. அதற்கு ஒவ்வொரு நன்மைகளையும் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் இப்போது வந்துவிட்டது. என்ன நடக்கின்றது, எது நடக்கிறது என்று என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இப்போது உன் வாழ்க்கையில் இருக்கின்றது. அதனால் எதற்காகவும் என் குழந்தை நீ வேதனைப்படக்கூடாது. எது நடக்கின்றதோ அது நன்றாகவே நடக்கின்றது என்பதை முதலில் உணர்ந்தாலே போதும். உனக்கு நிச்சயமாக செய்து கொடுத்து விடுவேன் என்பதை நீ மறந்து விடாதே. என் பிள்ளை, இத்தனை காலமும் இந்த விஷயம் உன்னை எந்த அளவிற்கு ஆட்டி படைத்தது என்பதையும் நான் அறிவேன். அந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி யார் வைப்பது என்று தெரியாமல் தானே என் பிள்ளை நீ தவித்து கொண்டிருக்கின்றாய்.
என் பிள்ளையே, மனிதரிடத்திலும் தேடுவதில் உனக்கு எந்த நாளிலும் விருப்பமில்லை. நாம் தெய்வத்திடம் முறையிட்டு விடுவோம் என்றுதானே என் பிள்ளை சொல்லி இந்த தாயானவள் என் முன் வந்து நின்றாய். அதற்கு இந்த வெள்ளிக்கிழமையினுடைய இரவில்தான் பதிலை தருகிறேன் என்றால் நீ சொல்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் இந்த தாயானவள் கவனித்துக் கொண்டிருக்கின்றேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நாம் அவ்வளவு எளிதில் சுலபமாக வெல்ல யாரையும் விட்டுவிட மாட்டேன். சுலபமாக யாரும் என்னிடத்தில் தப்பித்து விடவும் முடியாது. தவறுகளை செய்துவிட்டு அங்கே ஒன்றும் தெரியாதது போல நடித்து கொண்டிருந்தால் விட்டு விடுவாளா இந்த வராகியானவள்? நிச்சயமாக அம்மா விட்டு விட மாட்டேன். என் பிள்ளை, அதனால் என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் அதற்காக கலங்காமல் உனக்காக இருக்கின்றேன் என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். என் பிள்ளைக்கு எல்லா சூழ்நிலையிலிருந்து மீண்டு வரக்கூடிய அத்தனை திறமையும் நான் கற்றுக் கொடுக்கின்றேன். இத்தனை காலமும் அனுபவித்த கஷ்டங்கள் எல்லாம் உனக்கு அதை தானே சொல்லிக் கொண்டிருந்தது. என் குழந்தை, நீ எதை நினைத்து வருந்தாதே. என்ன நடந்தாலும் சரி, இந்த வாழ்க்கை உனக்கு நல்லதை கொடுக்கும் என்பதை மட்டும் தெளிவாக புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளைக்கு நடக்கவிருக்கின்ற எல்லா சோதனைகளிலிருந்தும் நிச்சயமாக மீண்டு வருவாய் என்கின்ற நம்பிக்கையை நான் கொடுக்கின்றேன் அல்லவா? இந்த நம்பிக்கையை நீ எப்போதும் உன் மனதிற்குள் எடுத்து செல்ல வேண்டும். எப்போதும் இந்த வாழ்க்கையில் நமக்கு நல்லது நடக்கும், நடக்கப் போகின்றது, நடப்பது எல்லாம் உனக்கு நன்மையாகத்தான் முடியும் என்பதையும் எப்போதும் ஏற்றுக்கொள்ளப் போகின்றாய். என் பிள்ளை, இதையெல்லாம் சரியாக நீ ஏற்றுக்கொள்ளவும் இந்த வாழ்க்கையில் உனக்கானதை நினைத்து கொள்ளவும் எப்போதும் செய்கின்றாயோ அந்த நொடி இந்த வராகி உன் வாழ்க்கைக்குள் உன்னுடைய இல்லத்திற்குள்ளும் நிரந்தரமாக இருப்பேன். அம்மா அவ்வளவு எளிதாக யார் வாழ்க்கையிலும் இருக்கின்ற கஷ்டங்களை தீர்த்து விடுவது கிடையாது. நீ கெடுதலை நினைப்பாய், அடுத்தவரின் வாழ்க்கையிலே கெடுதல், அடுத்தவரின் கண்ணீருக்கு காரணமாக இருப்பாய். அப்படி இருக்கும்போது உன் வாழ்க்கையில் நான் நல்லதை நடத்த முடியுமா? நிச்சயமாக முடியாது. அப்படியானால் உன் வாழ்க்கைக்கு நான் வருகிறேன் என்றால் நீ எந்த தவறுகளையும் செய்யவில்லை. இந்த வாழ்க்கையில் நான் நல்லதை நினைக்கிறேன் என்றுதான் அர்த்தம். நல்லதை மட்டும் யோசிக்கின்றேன் என்று என் பிள்ளை உனக்கான இந்த வாழ்க்கையில் எல்லாவற்றையும் செய்து கொடுக்க நான் எப்போதுமே தயாராக இருக்கின்றேன் என்பதை மட்டும் நீ புரிந்து கொண்டால் போதும். எந்த நேரத்திலுமே இந்த வாழ்க்கை உனக்கு எளிதான விஷயமாக மாறவில்லை. ஏனென்றால் எல்லாவற்றையுமே நீ மிகுந்த பார்ப்பதோடு மட்டுமல்லாமல் எல்லா சூழ்நிலையிலும் நீ மிகுந்த கஷ்டத்தோடு தான் கடந்து கொண்டிருக்கின்றாய்.
எதையுமே நீ எளிதாக எடுத்துக்கொள்ள ஒரு நாளும் நினைத்ததில்லை. உன் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் உன்னை எளிதாக எடுக்க விட சுற்றி இருப்பவர்கள் எண்ணமும் அதே தானே. அவர்கள் உன் வாழ்க்கையை நிச்சயமாக எப்படியாவது கெடுத்து உனக்கு கெடுதலை ஏற்படுத்த வேண்டும் என்றுதானே எண்ணுகின்றார்கள். அப்படி இருக்கும்போது உனக்கு நடக்க இருக்கின்ற அத்தனை கெடுதல்களுக்கும் இவர்களால் என்றால் அதை ஒருபோதும் இல்லை என்று முடியாது. என் தங்கமே, இனி எப்படியாவது இந்த சூழ்நிலையில் இருந்து மீண்டு என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி மட்டுமே நீ சிந்திக்க வேண்டும். என் குழந்தை, ஒரே ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கின்றது. அது என்ன தெரியுமா? எந்த ஒரு விஷயம் உனக்கு இத்தனை உன் மனதை போட்டு ரணமாக்கி ஒரு விஷயம் உன் மனதை ரணமாக்கியதோடு மட்டுமல்லாமல் இனிமேல் மீண்டு வர முடியாது என்கின்ற எண்ணத்தோக்கு உன்னை தள்ளியதோ அந்த விஷயத்தை நான் முடித்தர வேண்டும். எப்படி தெரியுமா? ஒன்று, அது உனக்கு வேண்டும் என்றால் வேண்டாம் என்று முதலில், இரண்டாவது முடிவை சரியாக எடுக்க வேண்டும். எடுக்காவிட்டால் அதை பின்தொடர்ந்து செல்ல வேண்டாம் என்று உன் மனது சொல்கிறது என்றால் அதை இதோடு விட்டுவிடு. என் பிள்ளை, இதோடு உனக்கு சிறப்பான ஒரு நல்ல விஷயம் நிச்சயமாக நடக்கும். இதை விட அதிசக்தி வாய்ந்த அதிசயம் ஒன்று உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கும். இன்று உனக்கு கஷ்டத்தை கொடுத்து உன் கைகளில் வராமல் போகின்ற விஷயம் நாளை நிச்சயமாக உனக்கானத மாறக்கூடிய அத்தனை சூழ்நிலைகளும் உருவாகும் என்பதை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, எல்லா விதமான திருப்பங்களும் என்றாவது ஒரு நாள் மிகப்பெரிய அதிசயத்தை நடத்தும் அல்லவா? அதுபோலதான் நீ இருக்க பிடித்து கொண்டிருந்தால் போதும், நம் வெற்றி கொடுக்கும். மாறாக உன் மனதிற்கே இது நமக்கு தேவைதானா என்று போன்ற ஒரு எண்ணம் தோன்றிவிட்டது என்றால் என் பிள்ளை, அதிலிருந்து விலகுவதற்கு நீ முயற்சிகளை செய்துவிடு. முடியும் என்றால் தானே உன் முயற்சிக்கு பலன். உன் முயற்சியை நீ செய்து எந்த பலனும் உனக்கு கிடைக்கப் போவதில்லை. உனக்கு மனது ஒத்துழைக்க வேண்டும் என்று ஒரு விஷயத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். நாம் நிச்சயமாக முடியும் என்பதை உன்னால் நம்ப வேண்டும். அப்படி நம்பினால் மட்டும்தான் இவையெல்லாம் உன்னை பின்தொடர்ந்து உனக்கான சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சிலரது கனவுகள் அதிக பயத்தை கொடுக்கும். ஏதோ நமக்கு நடந்து விட்டதோ என்கின்ற எண்ண உணர்வை அவர்களுக்குள் ஏற்படுத்தும். அதனால் ஒன்றுமே நடந்திருக்காது. அதுபோல நீயும் சில கனவுகள் பொய்யானதாக இருக்கும் போது அது நடக்கும் என்று எண்ணிவிடக்கூடாது. எது நடக்குமோ அது நிச்சயமாக நடக்கும். அதை உன் மனதை உன்னிடத்தில் சொல்லும் போது நடக்காதா என்று யோசிக்காமல் நடக்குகின்ற விஷயத்தை எண்ணி மனமகிழ்ச்சியோடு இரு.
அது உன் கைகளில் நிச்சயமாக வந்து தழுவும். இப்போது நீ இந்த விஷயத்தை அதற்காக வருந்தாதே. அதை விட பல மடங்கு சிறப்பான ஒரு விஷயம் உனக்கு வரப்போகின்றது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக உனக்கு கிடைக்கவிருக்கின்ற பல நன்மைகளும் அதிகம் அடங்கி இருக்கின்றது. நடக்க இருக்கின்ற நன்மைகளை உணர்ந்தால் வரக்கூடிய அத்தனையும் உனக்கு சிறப்பானதாக மாறும். இனிமேலாவது என் பிள்ளை குழப்பத்தில் ஆழ்த்தாமல் தெளிவாக இரு. இந்த வெள்ளிக்கிழமையில் கிடைத்த இந்த வாக்கினை உன் வாழ்க்கையை நிச்சயமாக மாற்றும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் முழு மனதோடு உண்டு. ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி.